ஹாய், ஹலோ, வணக்கம். வெயிட் வெயிட் வெயிட், யாரும் பதறிடாதீங்க. பயாலஜி கிடையாது, இது ஒரு பஞ்சாயத்து தான். கோகிலா கோகிலா கோணமண்ட கோகிலா என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டான்ஸ் வீடியோவில் இதுக்கு பேர் டான்ஸா, அது கூட ஸ்பெல்லிங்லாம் ஒழுங்காக எழுதவும் தெரியல, தற்குறி ரெண்டாவது பார்த்துக்கலாம். சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு எதுவுமே இல்லை, சரியா? ஏம்மா நீ போடக்கூடிய அந்த ஏர்டெல் பத்து ரூபா பேக் நெட்டு தானே ஒரு நாளைக்கு, அப்படி உண்டு தானே? உண்டு. இந்த கோஷ்டிலாம் அதை தான் போடும். அதை போட்டு நீ போன டக்கு டக்குன்னு தள்ளி விடுவா. உங்களுக்கு வந்து பெரிய மாஸ்டர் தான் வந்து ஆடணுமா? உங்கள் மூஞ்சி முகரைகளுக்கு நானே ஓவர். கோகிலா ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? அடுத்தது சரி, நான் வேணா வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நிறைய மாஸ்டரை. யாரை சொல்லலாம்? கலா மாஸ்டர் சொல்லலாமா? பிருந்தா மாஸ்டர் சொல்லலாமா? இல்லை ராஜசுந்தர மாஸ்டர் சொல்லலாமா? சே சே உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம். பாலிவுட்டில் யாராவது இருப்பாங்க, அங்கேருந்து நான் ஒருத்தங்களை கோகிலாவுக்காக ஸ்பெஷலாக இறக்குமதி பண்ணுறேன். Thank you.